மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. தென்காசியில் AICCTU தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் மீது கொடூர தாக்குதல் நடத்திய சம்பவத்தால் பெரும் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் தென்காசி நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் நந்தினி டீ ஸ்டால் என்ற டீ கடையில் 2/9/2024 அன்று மாலை சுமார் 6:45 மணியளவில் தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர் புலிக்குட்டி விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் மகன் எம் வேல்முருகன் வயது 48 CPI ML கட்சியில் மாவட்ட குழு உறுப்பினராகவும் AICCTU சங்க மாவட்ட செயலாளராக பொறுப்பில் இருந்து வரும் எம் வேல்முருகன் தனது சக தோழர் சுப்பிரமணியன் என்பவருடன் மேற்கண்ட நந்தினி டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்த போது அங்கே வந்த மாற்று கட்சியின் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட 5 பேர்கள் வேல்முருகனிடம் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வம்பிழுத்து எங்கள் ஊரை சேர்ந்த பீடி தொழிலாளர்களை நீ எப்படி சந்தித்து பேசலாம் என கூறி தகாத வார்த்தைகளால் அருவருக்கத்தக்க வகையில் பேசி அருகில் நின்றிருந்த இருசக்கர வாகனத்தின் தலைக்கவசத்தால் பகுதியில் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் உடல் முழுவதும் படு காயங்களுடன் வேல்முருகன் மயங்கி கீழே சரிந்து விழுந்துள்ளார். இதனை கண்டது மேற்கண்ட டீ கடையின் அருகே நின்றிருந்தவர்கள் ஓடி வந்து சண்டையிட்டு தாக்குதலில் ஈடுபட்டவர்களை தடுத்து தாக்குதலில் படுகாயம் அடைந்த வேல்முருகனை மீட்டு அவருடன் இருந்த சக தோழர் சுப்பிரமணியன் என்பவர் மூலம் அருகே இருக்கும் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதனை அறிந்த CPIML கட்சியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் AICCTU சங்கத்தினர் உட்பட 20க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை மாவட்ட காவல் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து வேல்முருகன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து உரிய கடும் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என CPM-IML கட்சியின் சார்பில் புகார் மனு ஒன்றை அளித்தனர்.
இந்த விஷயமா அவங்களுடைய கட்சியினுடைய மாநில கமிட்டிக்கு நாங்கள் எடுத்து சொல்ல போகிறோம். அந்த அதே விஷயத்தில் இங்கே இருக்க காவல்துறை அதுக்கு நல்லபடியாக நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு தவறான காரியங்களுக்கு துணை போகக்கூடாதுங்கிறத கவனத்தில் தெரிவித்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடத்தில் நாங்கள் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்துட்டு வெளியே வரும்போது தான் இந்த ஒரு பேட்டியை நாங்கள் கொடுக்கோம். மாவட்ட கண்காணிப்பாளர் நியாயமான முறையில் நடவடிக்கை எடுப்பார் என்ற முறையில் நாங்கள் கலைந்து செல்கிறோம்.
தென்காசி மாவட்டம் சுரண்டையில் கண்தான விழிப்புணர்வு பேரணி. பாவூர்சத்திரம் கண்தான விழிப்புணர்வு குழு, திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை, பாவூர்சத்திரம் சென்ட்ரல் அரிமா சங்கம் இணைந்து நடத்திய கண்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ரத்னா சில்க் உரிமையாளர் திரு SMD Rathinasamy அவர்கள் தலைமை தாங்கினார்.
கீழ சுரண்டை பொதுநல மன்ற நிர்வாகி திரு மா ஆறுமுகம், பாவூர்சத்திரம் கண்தான விழிப்புணர்வு குழு நிறுவனர் லயன் KRP Ilango, Pavoorchatram கண்தான விழிப்புணர்வு குழு தலைவர் முனைவர் லயன் தா அருணாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாவூர்சத்திரம் சென்ட்ரல் அரிமா சங்க தலைவர் லயன் KA Anand அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினர். பாவூர்சத்திரம் சென்ட்ரல் அரிமா சங்க செயலாளர் லயன் KP Thangaraj அவர்கள் தொகுப்புரையாற்றினார். தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பழனி நாடார் அவர்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் திருமதி டாக்டர் ஆர் மீனாட்சி, சுரண்டை நகராட்சி தலைவர் திரு SP Vallimurugan, Ponra மருத்துவமனை மருத்துவர் திரு சி பொன்ராஜ், சுரண்டை காவல்துறை ஆய்வாளர் திரு செந்தில், சுரண்டை பெண்கள் நல ட்ரஸ்ட் திருமதி ஏ செல்வி, ஸ்ரீ அன்னலட்சுமி இன்ஸ்டிடியூட் நிறுவனர் திரு பி வைரமுத்து, சாந்தி IAS academic நிறுவனர் திரு ATN Ramesh, Arumuga IAS academy நிறுவனர் திரு ஆர் சண்முகவேல், NFS trust Thiru we Gopi, உணர்வால் இணையும் உறவுகள் அறக்கட்டளை திரு மு ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை அரவிந்த் கருவிழி பிரிவு மருத்துவர் டாக்டர் திவ்யன் ஆபிரகாம் மற்றும் அரவிந்த் கருவிழி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆர் சாரதா, கண்தான விழிப்புணர்வு குழு துணை செயலாளர் AS Rajini மற்றும் கண்தான விழிப்புணர்வு குழு துணைத் தலைவர் lion C Murugan, lion R Pandiyarasa ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். கண்தான விழிப்புணர்வு குழு பொருளாளர் திரு ரா ரா சந்திரன் அவர்கள் நன்றியுரையாற்றினார். அரவிந்த் கண் மருத்துவமனை செவிலியர்கள், ஸ்ரீ அன்னலட்சுமி இன்ஸ்டிடியூட் மாணவிகள் மற்றும் சுய உதவி குழு மகளிர் அணியினர் ஆகியோர் பேரணியில் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன். சென்னை குன்றத்தூரில் அன்னை தெரசா அவர்களின் 114வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறகுகள் தொண்டு நிறுவனம் மற்றும் அன்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் ராஜலட்சுமி மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் குன்றத்தூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிறுவன தலைவர் டாக்டர் மணிமாறன் ஆலோசனையில் ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக குன்றத்தூர் நகரமன்ற தலைவர் திரு கோ சத்தியமூர்த்தி, குன்றத்தூர் முன்னாள் அரிமா சங்க தலைவர் திரு லயன் என் குணசேகரன், நகரமன்ற உறுப்பினர்கள் திரு அபிமுனிசா, திரு கருணாநிதி, திரு we Karthikeyan, முகாமின் ஒருங்கிணைப்பாளர் திரு ரமேஷ், ராஜலட்சுமி மருத்துவமனை ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் செயலாளர் ஆர் பாபு, செயற்குழு தலைவர் எஸ் வெங்கடேசன், செயற்குழு உறுப்பினர்கள் திரு செந்தில்குமார், திரு அருஞ்சுனைக்கனி, திருமதி விஜயலட்சுமி, திரு ஆர் ஜீவா, திரு சித்ரபாண்டியன், திரு சதீஷ் மற்றும் செல்வி சாலினி, திரு தினேஷ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் வணிகவியல் துறை கௌரவ பேராசிரியர் பிரேம்குமார் என்பவர் மாணவிகளை ஆபாச வார்த்தைகளால் திட்டுவதும் கிண்டல் கேலி செய்வது, மேலும் மாணவ மாணவிகளிடையே தரக்குறைவாக நடந்ததால் மாணவிகள் கல்லூரி முதல்வருக்கு புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் குழு அமைத்து விசாரித்ததில் பேராசிரியர் தவறாக நடந்தது தெரிய வந்து உடனே கல்லூரியிலிருந்து டிஸ்மிஸ் செய்தனர். தொடர்கதையாகி வரும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளி மாணவர்களின் வன்கொடுமைகளை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு உடனே தடுத்து நிறுத்தவில்லை என்றால் கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களின் நிலை கேள்விக்குறியாகும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாசா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார். சேலம் தாதாகப்பட்டி மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை அறிவு திருக்கோயில் ஐம்பெரும் விழா மற்றும் அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷி அவர்களின் 114ஆம் ஜெயந்தி விழா மற்றும் உலக அமைதி தின விழா, அறக்கட்டளை 27ஆம் துவக்க விழா, அறிவு திருக்கோயில் 14ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மனைவி நல வேட்பு விழா சேலம் அன்னதானப்பட்டி ஸ்ரீ சீனிவாச மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முதுநிலை பேராசிரியர் we. Palaniswami Kovai அவர்கள் கலந்து கொண்டு மதங்களும் மகரிஷியும் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். இதில் அருட்தந்தை மகரிஷி உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மகரிஷியின் கொள்கைகளை விளக்கினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட தலைமை நிருபர் செந்தில்குமார். சேலம் டவுன் ரயில் நிலையம் அருகில் உள்ள ஆர்பி மஹாலில் கன்சியூமர் ரைட் மூவ்மெண்ட் மற்றும் கன்சியூமர் வாய்ஸ் ஃபவுண்டேஷன் ஆகிய அமைப்புகள் இணைந்து சட்டமும் சாமானியரும் என்ற விழிப்புணர்வு உரை நடைபெற்றது. இதில் மூத்த வழக்கறிஞர் we. Ponmudi மற்றும் சமூக ஆர்வலர் ஜே.டி. சரவணமூர்த்தி, ஐந்தாம் தூண் we. Rasamanickam ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு சட்டமும் சாமானியரும் என்ற தலைப்பில் விளக்க உரை நடைபெற்றது. இதில் ஏராளமான உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா தம்பிக்கோட்டை வடகாடு கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான விளைநிலத்தில் சிலிக்கான் தாது மணல் எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், இப்பகுதி தஞ்சாவூர் மாவட்டத்தின் கடைமடை பகுதியாகும். எனவே இப்பகுதியில் தாது மணல் எடுத்தால் சுமார் 30 அடி ஆழத்திற்கு குறையாமல் பள்ளம் தோண்ட வேண்டிய நிலை வரும். இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு அருகில் உள்ள கடல் நீர் நிலத்தில் உட்புகும். இதனால் இப்பகுதியில் விளைநிலங்கள் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுவதோடு குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக இந்த மணல் குவாரி உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். இல்லையென்றால் தங்களுடைய குடும்ப அட்டை, ஆதார் அட்டை ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து விடுவோம் என தெரிவித்துள்ளனர்.